அனைவருக்கும் மாலை வணக்கம் பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் இந்த மேடையில் வந்திருக்கும் கலை குடும்பத்தை சார்ந்தானவருக்கும் செல்ஃபோன் பிரியர்களுக்கும் அதுதான் இப்போ வந்து உலகத்தை ஆட்டிப்படைக்குது அவர்கள் என்னுடைய வணக்கம் இங்கே வந்து நான் பேசுகிறதுக்கு ஒன்றுமே கிடையாது பேசிக்கலி வசந்தபாலன் வந்து சொல்லும்போது ஒரு டோட்டல் இந்த ப்ராஜெக்டை பற்றி மட்டும் இல்லை அரசியல் வாழ்வியல் இதெல்லாம் ஒன்றா சேர்ந்து அருமையாக சிறப்பாக பேசிட்டார் இதுக்கு மேலே நம்ம பேசுகிறது இல்லை நான் வேணால் அவருடைய ஒர்க்கை பற்றி சொல்லணும் அவசியமும் கிடையாது இட்ஸ் ரெப்யூட்டட் டைரக்டர் அந்த ஸ்கூல் இந்த ஸ்கூலில் இருந்து வந்துருக்கார் உங்களுக்கெல்லாம் தெரியும் அண்ட் டெடிகேட்டட் பர்சன் அதை முதல்ல அவசர பாலனை பற்றி நான் சொல்லியிருக்கேன் ஏன்னா டெடிகேட்டட் பர்சன் இந்த ப்ராஜெக்டை பண்ணுறாருன்னு சொன்னோன்னே ஐ நோ இட்ஸ் அண்ட் சேஃப் ஹேண்ட்ஸ் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா இங்கே இங்கே பேசும்போது ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது இந்த மெனக்கடல் ஒன்று இருக்குதுல வென் ஸ்டார்ட் சம்திங் அது நினச்சது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்கும் பட் அதை தொடர்ந்து எடுத்துக்கொண்டு போய் இன்றைக்கி வந்து கரை சேர்க்கின்றது பெரிய ஒரு வித்த தான் அது நான் வந்து அடுத்த ஜென்மத்தில் வந்து நல்ல பாம்பா பிறந்தால் கூட படம் எடுக்க மாட்டேன் ஏன்னா அப்படி ஒரு கஷ்டமான ஒரு வேலை இது நாட் தேட் ஈஸி ஏதோ பக்க வெளியேருந்து பார்த்து பார்த்து பண்ணிடலாம்னு நினைக்கலாம் நாட் தேட் ஈஸி அதனால் அது வந்து எல்லோரையும் கோஆர்டினேட் பண்ணுறது கெட்டிங் எவ்ரிபடி இந்த சொன்ன மாதிரி கிருஷ்ணா பற்றி சொன்னார் கோமே வராது மனிதன்னு இட் நீட்ஸ் தேட் பேஷன்ஸ் பொறுமை தான் அந்த பொறுமை இருக்கணும் இதில் அந்த பொறுமை இருப்பவர் வெற்றி பெறுவார்கள் அதை வசந்தபாலன் சொன்னது எல்லாமே அடங்கிடுச்சு நான் என்னெல்லாம் நினச்சேனோ அதெல்லாம் அவரே சொல்லிட்டு தான் நான் நினைக்கிறேன் உண்மையிலே நோ எக்ஸாஜிரேஷன் த ஏன்னா அவ்வளோ தூரம் வந்து அவர் நினைப்பதை செய்யணும் இந்த உலகத்தின் வாழ்வியலை வெளியே கொண்டு வரணும் ஆல் இண்டியாவை நான் டிராவல் பண்ணேன் ஆனால் இங்கே வந்து சிறப்பாக இருந்து கொண்டிருக்கிறது தமிழகம் என்று சொல்லும்போது அது பெருமைதான் பெருமையான விஷயம் அப்படி தான் இருக்குது ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இன்னும் டெவலப் ஆக வேண்டிய இடங்கள் பல இருக்கின்றன அப்படி இருக்கும்போது இதை வந்து வெளியே கொண்டு வரணும் அரசியல்னா என்ன அரசியலில் வந்து நுணுக்கங்கள் என்ன மக்களுக்கு சேவை செய்யும் போது நடைமுறையில் வந்து சிக்கல்கள் என்ன இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக சொல்லிருக்கார் நான் கொஞ்சம் தான் அப்பப்போ வந்து ஆஃபீஸில் உட்காரும் போது என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்பேன் அது ஒரு வசந்தபாலன் பர்மிஷன் கொடுத்துட்டானு கேட்பேன் ஏன்னா ஐ டோன்ட் லைக் டு கோ இன் டு த ஸ்பேஸ்ன்னு சொல்லுவேன் என்றைக்குமே ஏன்னா அவங்க ஒரு க்ரியேட்டர் அவன் என்ன நினச்சி என் ப்ராடக்ட் வரும்போது தான் பார்க்கணும் அதுக்கு முன்னாடி எதாச்சும் கருத்து சொல்லிட்டுருக்குறதோ அதெல்லாம் தேவையும் கிடையாது நாட் ஃபார் வசதபாலன் இங்கே வந்து இங்கே டெய்லர் பார்த்தேன் அதுக்கப்புறம் ஆஃப்கோர்ஸ் எடுத்துருக்க என்ன எடுத்திருக்காங்கன்னு பார்த்துருக்கேன் இதில் வந்து ஐ ஷூட் அப்ரிஷியேட் ஜி ஐ பெரிய தேங்க்ஸ் சொல்லணும் எல்லாரோட அதிகமான பொறுமை வந்து சீக்கிரம் இருந்திருக்கு ரியலி ஹெட்ஸ் ஆஃப் கௌஷிக் அண்ட் ஸ்ரீஜித் ரீலி யோர் சப்போர்டட் ஓல் ஆட் ஏன்னா வித்வுட் யுவர் ஹெல்ப் ஐ டவுன் திங் திஸ் ப்ராஜெக்ட் டு சர்ச் அன் எக்ஸ்ட் ஏன்னா அந்த மெனக்கடலில் எல்லாருடைய உழைப்பு கதைக்களை முதல் முதலில் வந்த உடனேயே வசபாலன் சார் வந்து கதையை போதே சரத் சார் நீங்கள் தான் சார் நடிக்கிறீங்க அப்படின்ட்டார் அப்புறம் வந்து கதையெல்லாம் கேட்டோம் அது வேற ஒரு மாதிரியான கதை அது அதுக்கு அது பிரச்சனை வந்துடும் சொன்னாங்க இல்லையா அப்படி என்ன சார் கதைன்னு உங்களுக்குலாம் செய்தி நிறையா சொல்லிட்டாங்க எல்லோரும் தான் கதையை எடுத்திருப்பாங்க யாருடைய கதையை சொல்லியிருப்பாங்க ஊரை விட்டு ஓடுற மாதிரி ஒரு கதையாக ஒரு கதையெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க அதெல்லாம் அப்படியெல்லாம் இல்லை அதனால் பத்திரிகை சகோதரர்கள் அதை விட்டுவிட்டு தலைமைச் செயலகத்தை பற்றி எழுதுங்க ஏன்னா நீ வேற ஒரு செய்தியை பதிவு பண்ணிகிட்டே போனீங்கன்னா அப்புறம் தலைமைச் செயலகத்துக்கான இம்பார்ட்டன்ஸ் போயிடும் அதனால் அது வந்து இன்னொரு தடவை வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அந்த படத்தை எடுக்கலாம் அப்போ ஏன்னா வெளியே செட்டில் பண்ணிட்டிங்க வந்து அந்த படத்தை எடுத்து ஓடிக்கலாம் ஸோ அதனால் இந்த முயற்சி மிகப்பெரிய வெற்றி அடையணும் ஏன்னா ராதிகா அவர்கள் சொன்னது மாதிரி அவங்க விஷயம் அ பில்லர் ஆஃப் ஸ்ட்ரென்த் என்னை பொறுத்த வரைக்கும் பிஹைண்ட் எவரி சக்ஸஸ்ஃபுல் மேன் ஸ்டாண்ட்ஸ் அ உமன் அப்படின்னு சொல்லும் போது இங்கே வந்து பார்த்தோன்னா எனக்கு ஒரு சின்ன நிரழல் வந்துருச்சு முப்பத்தி மூணு சதவீதத்துக்கே ஷேர் இப்படி பேசுகிறாங்கன்னா ஐம்பது சதவீதம் கொடுத்தா என்ன பண்ணுவாங்க தெரில அவங்க வந்து பெண்களுக்காக எழுதப்படுவது எழுதப்படுவதும் இல்லை மேல் டாமினேட்டட் சொசைட்டின்னு சொல்கிறீங்க இட் இஸ் நாட் ஸோ எனிமோர் வி ஆர் பீங் டாமினேட்டட் பை விமன் தீஸ் டேஸ் இன்றைக்கி தப்பாக வந்து நச்சு தெரிச்சு கூடக்கூடாது இந்த மாதிரி சொல்லிவிட்டு போயிடக்கூடாது கதையெல்லாம் ஆமாம் ஐ அம் த பாஸ் ஆஃப் த ஹவுஸ் அக்கௌண்ட் மெர் பாய்ஸ் பெர்மிஷன் டு மாதிரி தான் நடக்குது எல்லார் வீட்டையும் கதை அதுதான் அதனால் அவங்கள மீறி ஒன்றுமே நடக்காது அதனால் அது உண்மையை ஒத்துக்கணும் தைரியமாக அது எனக்கு அப்படி தான் இருக்கிறனால சொல்கிறேன் பாரதி உங்கள் நிலமை என் நிலமெல்லாம் ஒரே நிலமை தான் அதெல்லாம் வந்து ஒத்துக்கணும் இங்கே வந்து இந்த டீம் ரெடான் டீம் பற்றி சொல்லணும் பொறுமையின் உச்சம் எல்லாருமே எந்த பொறுமையும் வச்சோன்னா எந்த ஒரு சிக்கல் வந்தாலும் கடைசியில் வந்து அது என்னுடைய டாக்டர் பூஜா வந்தாலும் சரி பூஜாவோட முகத்தை தான் இன்றைக்கி பல பேர் பார்த்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன் என்ன முக மூடதான் தான் இருந்தோம் அது அது ஒரு பில்லர் ஆஃப் ஸ்ட்ரென்த்து சுபா அண்ட் கிருஷ்ணா இந்த என்டையர் டீம் ஆஃப் ரெடான் ரைட்டும் டவுன் ஹேப்டான்ற எல்லாருமே ஒரு பல சோதனைகளை சந்திச்சிருக்கோம் இந்த சோதனைக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய வெற்றி வரும்னு எங்களுக்கு தெரியும் அதனால் நிச்சயமாக இந்த ப்ராடக்ட் எந்த விதத்துலேயும் இதை வந்து இது மாதிரி போயிட்டுருக்கு நாளாகிடுச்சு அதனால் இது வந்து இதை குறச்சிக்கலாமா அதை குறைச்சிக்கலாமா அந்த எண்ணம் வரல ஆனால் எப்படியாச்சும் கொண்டு வந்து சேர்த்துணுன்ற ஒரு எண்ணம் தான் இங்கே இருக்க எல்லாருக்கும் நான் பர்சனாக ஃபோன் பண்ணேன்னா வித் தி நாற்பதாண்டு கால பயணத்தில் இருபத்தஞ்சி வயசாக இருந்தாலும் நாற்பது ஆண்டு கால பயணம் என்னோடுது அதனால் இளமையை சொன்னங்க அதனால் இந்த பார்த்தீங்கன்னா வசந்தபாலன் வசந்தபாலன் வந்து அந்த படத்தை பார்த்துட்டு அதை வந்து சொல்லலை செக்கு கொடுத்தது மட்டும் சொன்னார் ஆனால் தேம்பி அழுதது அவர் சொல்லலை நான் தத்துருவாக எடுத்திருந்தார் அந்த படத்தை என் அண்ணனுடைய கதையை சொன்ன மாதிரி இருந்துச்சு அதெல்லாம் பரத் பரத்துக்கு ஃபோன் பண்ணியிருக்கேன் மட்டும் மட்டும்தான் நான் பேசல நான் மேடம் பேசிட்டாங்க சந்தான் பாரதி பேசிட்டேன் மற்ற ஆதித்யா மேனன் ஒரு மனுஷன் அவன் என் ஃப்ரெண்டு தான் அதனால தான் சொல்லிடுறேன் போத்தபர்ஸ்னோ வி டாக் அலாட் அவர் வந்து ஒரு டைனமிக் பர்சன் ஒன்றமாரி நிறைய விஷயம் அவர் சொன்ன பதன் பாலன் ரியலி சம்திங் அபவுட் ஆதித்ய மேனன் பட் மெனி பீப்புள் டூ நாட் நோ ஆதித்யா மேனன் வந்து ஒரு அவன் ஹி நோஸ் அ லாட் ஐ ஒரு எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அந்த விஷயத்தை ஆழமாக டீப்பாக சிந்தித்து செயல்படக்கூடிய மனுஷன் ஆதித்ய மேனன் ஐ திங்க் ஸோ ஷூன் ஐ திங்க் ஆதித்ய ஷூ ஆல்சோ டைரெக்ட் ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் லாட் ஆஃப் ஸ்டாஃப் அது வந்து அரசியலாக இருக்கட்டும் நீங்கள் அமெரிக்காவில் வந்து இளைய என்ன நடக்குது அப்படின்னு கேட்டால் கூட சொல்லுவார் ஒரு அது ஐ திங்க் இஸ் இஸ் காட் தட் ரீடிங் ஹேபிட்னு நினைக்கிறேன் அந்த மாதிரி ஒரு சிறந்த ஒரு ப்ராஜெக்டை ஒர்க் பண்ண ஒரு சந்தோஷம் இதில் வந்து ப்ரொடக்ஷன் மேனேஜராக ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவாக வேடான்னு ஒரு டைரக்டர் ஆப்ரேஷன்ஸாக ஃபினான்ஸ் சர்வைஸரா இதெல்லாம் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷம் இது சேலஞ்சிங் தான் அது அதுக்கு வந்து உண்மையிலே நான் வந்து இந்த டீமுக்கு சந்த ஹாப்பியாக இருக்கேன் டீமுக்கு அந்த தேங்க்ஸ் சொல்லணும் ஏன்னா சோ மெனி இஷ்யூஸ் தேர் ஃபேஸ்ட் அது வந்து திரை மறைவில் நாங்கள் சந்திச்சிருந்தாலும் இன்றைக்கி எல்லோரும் உட்காந்து இந்த ப்ராடக்ட் ரசிட்டு வெளியில் போது அதுதான் நம்மளுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் ஸோ தேங்க்யூ எவ்ரிபடி நீங்கள் எல்லோரும் கவுசிக்கும் சரி ரிஜிட்டு நீங்கள் இல்லை ஃபஸ்ட்டு வந்து ஜி கேட்க நன்றி வசந்த பாலநந்தன் டீம் அண்ட் ரடான் அண்ட் பத்திரிகை செய்த ஊடக நம்புறவங்க எல்லாேருக்கும் நன்றி இந்த இதை வந்து எல்லாருக்கும் கொண்டு போய் சொல்லணும் நீங்கள் சிறந்த கருத்துக்களை சொல்ல வேண்டிய படம் இந்த அரசியல் அப்படின்னு சொல்லணும் இது எப்படி வந்து இதை கொண்டு போய் சேர்ப்பாங்க தலைமைச் செயலகத்தை தலைமைச் செயலகத்தை போகிறதே கஷ்டம் இல்லையா இல்லைங்க பஸ்ஸு போதும் ஆட்டோ போது எல்லாம் போதும் அது சொல்ல வந்தேன் நான் நான் டிராஃபிக் நிறைய ஆகிப்போச்சு இப்போ அது மாதிரி லேட்டாக வந்தார் இல்லையா டிராஃபிக் நிறையா இருக்கும்போது நிறைய பேர் டிராஃபிக்கில் நிறைய பேர் ஒரே இடத்துக்கு போகணுன்னு நினைக்கும் போது அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் இல்லை பஸ் ஆட்டோ வரணும் பஸ் வரணும் கார் வரணும் இதெல்லாம் வரும் ஸோ தலைமைச் செயலுக்கு போகிற ரோடும் சரி எந்த ஒரு ரோடாக போறதுனால கொஞ்சம் கஷ்டம் இந்த மெட்ரோ ரயில்லாம் போட்டுட்ருக்காங்க இதை பற்றி சொல்கிறேன் நான் நீங்கள் வேறு மாதிரி அந்த இடத்துக்கு போகிறதுக்கு கஷ்டம் பல பேர் முயற்சி பண்ணுறாங்க அப்படிலாம் நான் சொல்ல வரல இதெல்லாம் வந்து நீங்கள் புரிஞ்சிக்கணும் அதனால் நல்லபடியாக சிறப்பாக சிறப்பாக வந்து வசதபாலன் அவர்கள் இந்த கதையை இன்றைக்கி பண்ணிகிட்டே இருக்க பாலன் உங்களுடைய முயற்சி என்றைக்குமே வெற்றி பெறும் வெரி டெடிக்கேட்டட் பர்சன் பல இயக்கங்கள் சந்திச்சிருக்கேன் அதோ நான் வந்து பவித்திரனுடைய பாசரணம் கொஞ்சம் வந்து ட்ராவல் பண்ணியிருக்கேன் அங்கே சங்கரம் சரி வசதபாலும் சரி பாலாஜியாக இருந்தாலும் சரி எல்லோரும் நான் பயணிச்சிருக்கேன் உங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் பத்திரிகை சகோதர்கள் ஊடக நண்பர்கள் நல்ல த திரைப்படங்களாக இருந்தாலும் சரி நல்ல கதைகள் சொல்ல வெப்சீரிஸாக இருந்தாலும் சரி அது தொலைக்காட்சி தொடராக இருந்தாலும் சரி உங்களுடைய ஊக்கமும் அந்த ஊக்கத்தின் மூலமாக மக்களிடம் ஏற்படுகின்ற தாக்கமும் சிறப்பாக இருந்தால் அனைத்தும் வெற்றி பெறும் என்று சொல்லிடுறேன் பிரகாஷ் முழிச்சுட்டு இருந்துக்கிரும்மா நன்றி இந்த சும் பேசும்போது தூங்கிடுவார் அப்போ புரிஞ்சிக்கணும் அவர் பேசுனது அடிச்சிச்சின்னு நீ எல்லாம் போர் அடிக்காமல் இருந்தனால பிரகாஷ் இருக்காரு பிரகாஷ் முழிச்சிட்டு இருந்தாலும் இந்த படம் சிறப்புன்னு அர்த்தம் ஸோ அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து அதாவது தொடர்ந்து இந்த வந்து எட்டு எபிசோட் பார்த்த பிறகும் உட்கார்ந்து இதை பற்றி பேசும்போது இதை கேட்க வேண்டும் என்று ஆர்வம் உங்களை தூண்டி சொன்னால் அதற்கு ஜி வசந்தபாலன் ராதிகா ரடான் உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன் நன்றி